கிராமங்கள் அப்படின்னாலே கோயில் திருவிழாக்கள் தான் நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வரும். அதில் ஒன்று இந்த மயான சூறை இல்லை மயான கொள்ளைன்னு சொல்லப்படுற இந்த திருவிழா. இந்த திருவிழா வந்து வேலூர் பகுதிகளில் ரொம்ப ரொம்ப விமர்சையாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இது மாசி சிவராத்திரியிலேருந்து மூன்றாம் நாளான பாரிவேட்டை அன்னைக்கு இதை கொண்டாடுறாங்க. முக்கியமாக இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஊரில் இருக்கிற கோயிலேருந்து அம்மன் வந்து அலங்காரம் பண்ணி பவனியாக எடுத்துகிட்டு வர்றாங்க. அதுக்கு முன்னதாகவே நம்ம மயானத்தை ஒட்டி இருக்கிற பகுதிகளில் ஒரு ஒரு பெரிய உருவத்தை வந்து மணலில் செஞ்சு அந்த உருவத்தோட வயிற்றுல வந்துட்டு சுண்டல், கொழுக்கட்டை இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் பதிச்சு வைக்கிறாங்க. சில இடங்களில் வந்துட்டு இந்த ஆட்டுக்குடல் அந்த மாதிரியெல்லாம் வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பதிச்சு வச்சுட்டு அம்மன் பவனி வந்து கூடவே அம்மன் பவனி வரும்போது மாறு வேடமிட்டு காளி வேடம் இதெல்லாம் விட்டுட்டு வர்றவங்க கூடவே வர்றாங்க. ஃபைனலாக இங்கே வந்தோடனே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த காளி வேடம் இட்டவங்க அந்த உருவத்தை வந்து சுற்றி வந்து இந்த வயிற்றில் பதிச்சு வச்சுருந்த கொழுக்கட்டை, சுண்டல் இது எல்லாத்தையும் சாப்பிட்டு சூறை விடுறாங்க. இதுதான் வந்துட்டு வழக்கமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. மேலும் அந்த மயான பகுதிகளில் இறந்தவங்களுடைய மயானத்துக்கிட்ட போய் அந்த உறவினர்கள் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் படைச்சு சாமி கும்பிட்டு எல்லாத்தையும் வேண்டிக்கிறாங்க. மேலும் இந்த மயான சூறையில் கலந்துக்கிட்டு அதில் சூறை விடுற சுண்டல், கொழுக்கட்டை இது போன்றதெல்லாம் வாங்கிட்டு குழந்தை இல்லாதவங்க அதை சாப்பிட்டு சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. மறு வருடமே குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையும் அந்த சாமி மேலே வச்சு சில சாங்கியம்லாம் செஞ்சுட்டு போகிறாங்க. அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்தான் இந்த மயான சூறை. இது எந்த ஊர் பகுதிகளில், உங்கள் ஊர் பகுதிகளில் எந்த மாதிரி கொண்டாடுவாங்க அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதுவே முதல் முறை இந்த மயான சூறையை பக்கத்துலேருந்து பார்க்குறது. கிராமங்களில் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப ரொம்ப விமர்சையாக அருமையாக கொண்டாடுறாங்க. எல்லாருமே ஒற்றுமையாக கொண்டாடினதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ நீங்களும் முடிஞ்சால் இந்த மாதிரியான மயான சூறையில் ஒரு முறை கலந்துட்டு உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வேலூர் பகுதிகளில் எடுத்த சில கிளிப்பிங்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க எந்த அளவுக்கு மக்கள் வந்து கூட்டமாக வர்றாங்க அப்படின்னு. இது ஆற்றுப்படுகையில் செஞ்சுருந்ததுனால தாராளமாக மக்கள் வந்து நிற்கிறதுக்கும் வசதியாக இருந்தது. நீங்கள் எத்தனை பேர் போனீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேலூர் பகுதிகளில் இருந்தவங்க இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு தம்ஸ் அப் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.